Ditwah புயல் காரணமாக தமிழ்நாட்டில் அதிகனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் MKStalin ஆலோசனை நடத்தினார். புயல் முன்னெச்சரிக்கை தொடர்பாக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அதிகனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் நிவாரண மையங்கள், மக்களுக்கு உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் உடனடியாக செய்து மருத்துவம், குடிநீர் வசதிகளையும் செய்து தயாராக இருக்கும்படி அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் MKStalin அறிவுறுத்தினார். மழைநீர் பாதிப்புகள் ஏற்பட்டால் சரிசெய்ய மோட்டார் பம்புகள், சென்னை மாநகராட்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் சென்னை குடிநீர் வாரியத்தின் களப்பணியாளர்களை தயார் நிலையில் வைக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதிகனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளதால் அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இருக்கும் நீர்நிலைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும் முதலமைச்சர் MKStalin அறிவுறுத்தினார்.
கும்பகோணம் அடுத்துள்ள பட்டீஸ்வரம் அருகேயுள்ள கோபிநாத பெருமாள் கோவில் கிராமத்தில் கோவில் வளாகத்தில் கட்டப்படும் சுற்றுச்சுவர் இடிந்து அருகில் உள்ள வீட்டின் மீது விழுந்தது. இதில் கணவன் மனைவி மற்றும் அவரது 4 வயது பேரன் ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. காயமடைந்த 60 வயதான தமிழ்மணி, 50 வயதான அவரது மனைவி தாமரை செல்வி மற்றும் குகன் என்ற பேரன் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சுற்றுச்சுவர் மிகவும் மோசமான தரத்தில் கட்டப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அந்த செவுருல நடுப்புற ரெண்டு பக்கமும் கட்டையை கட்டி நடுப்புற வந்து இந்த கல்லையும் தூள் மண் அள்ளி போட்டு அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு வந்து அவங்க செவுரு கட்டிக்கிட்டு இருக்காங்க. செவுரு கட்டிக்கிட்டு இருந்தோம்னா இவங்க வந்து ஒரு கடை வச்சிருக்காங்க, அதில் தான் குடியிருக்காங்க. குடியிருக்கிறவங்க வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா அவங்க மேலே அந்த செவுரு அப்படியே முக்கால்வாசி சரிஞ்சு அவங்க 3 பேர் மேலே விழுந்துருச்சு. விழுந்தனா அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
பாம்பனில் கடல் சீற்றம் காரணமாக 10க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம் அடைந்த நிலையில் தடுப்புகள் அமைக்க மீனவர்கள் வலியுறுத்தினர். ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் தெற்குவாடி பகுதியில் 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் காரணமாக பாம்பன் கடல் வழக்கத்தை விட சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக பாம்பன் தெற்குவாடி கடற்கரை பகுதியில் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதால் மீனவர்கள் கவலை அடைந்துள்ளனர். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து கடற்கரை ஓரங்களில் தடுப்புகள் அமைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் சிப்காட் விரிவாக்கத்திற்கு ஒருபிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம் என பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். கடலூர் முதுநகர் சிப்காட் பகுதியில் 40க்கும் மேற்பட்ட ரசாயன மருந்து தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த சிப்காட் விரிவாக்கத்திற்காக நொச்சிக்காடு, தியாகவல்லி, குடிகாடு உள்ளிட்ட கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அப்பகுதி விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் நொச்சிக்காடு பகுதிக்கு வந்த சௌமியா அன்புமணி மக்களை சந்தித்து உரையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்புமணி தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி சிப்காட் விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்துவோம் என்றார்.
எதுக்காக இன்னொரு சிப்காட் தேவையே இல்லை. அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு 2 மடங்கு அதிகம் கொடுக்குறோம், 3 மடங்கு அதிகம் கொடுக்குறோம் கவர்மெண்ட் விலையோடன்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்ன, இத மாதிரி ஒரு வளமிக்க பகுதி, நல்ல நீரும் தோண்டனா தண்ணி, நல்ல விவசாயம் இருக்கக்கூடிய இந்த பகுதி எவ்வளோ மடங்கு விலை போகும்.
திருவாரூர் மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினரை கண்டித்து கோவை BSNL அலுவலகம் அருகே CITU auto ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகே ஆட்டோ நிறுத்தம் அமைக்க அனுமதி கோரி கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி CITU auto ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஏற்பட்ட பிரச்சனையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் நவம்பர் 17ஆம் தேதி நள்ளிரவில் CITU auto ஓட்டுநர் சங்க தலைவர் ஹனீபா உள்ளிட்ட ஆட்டோ ஓட்டுநர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனை கண்டித்து CITU auto ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போல ஒரு ஆட்டோ தொழிலாளிகளை கிரிமினல்கள் போல, சமூக விரோதிகள் போல இரவோடு இரவாக குடும்பங்களில் வீடுகளில் போய் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை கண்டித்து தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CITU நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். கரூர் வெண்ணெய்மலையில் 8 கடைகளுக்கு காவல்துறை உதவியுடன் அறநிலையத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். நீதிமன்ற உத்தரவை அடுத்து வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி கடைகளுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையில் அறநிலையத்துறை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட இனாம் நிலங்கள் என கூறி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வெண்ணெய்மலை கடைவீதியில் அமைந்துள்ள வீடு மற்றும் 30க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு சீல் வைக்க அதிகாரிகள் சென்றபோது கோவில் முன்பு ஏராளமானோர் குவிந்தனர். இந்நிலையில் காவல்துறை பாதுகாப்புடன் அறநிலையத்துறை அதிகாரிகள் 8 கடைகளுக்கு சீல் வைத்தனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே வீரசோழன் பத்திரப்பதிவு அலுவலகத்தின் பத்திரப்பதிவு அலுவலர் அசோக்குமாரிடமிருந்து கணக்கில் வராத 3,24,000 ரொக்கப் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. வீரசோழன் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக பத்திரப்பதிவு அலுவலராக பணியாற்றி வரும் அசோக்குமார் மீது தொடர் லஞ்ச புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் பணி நேரம் முடித்துவிட்டு அசோக்குமார் திரும்பிய போது அவரது காரை மடக்கி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனையிட்டனர். அப்போது அவரது பையில் இருந்து கணக்கில் வராத 3,24,000 பணத்தை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு அசோக்குமாரை அழைத்துச் சென்ற லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 1 மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடத்தினர்.
செவ்வாய் கிரகத்தில் உள்ள பள்ளத்தாக்குகளுக்கு கேரளத்தில் உள்ள பெக்கால், வர்க்கலா, தும்பா, வலியமாலா, பெரியாரார் ஆகியவற்றின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் உள்ள அம்சங்களை காட்டும் வரைபடமான மார்ஷியன் வரைபடத்தில் இந்த பெயர்கள் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இதற்கான முயற்சியை கேரளத்தின் காசர்கோடு அரசு கல்லூரி பேராசிரியர் ஆசிப் இக்பால், பேராசிரியர் VJ Rajesh உள்ளிட்டோர் முன்னெடுத்தனர். அதன்படி செவ்வாய் கிரகத்தில் 350 கோடி ஆண்டுகள் பழமையான 70 கிலோமீட்டர் நீளமுள்ள பள்ளத்தாக்குக்கு இந்திய முன்னோடி புவியியலாளரும் இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் முதல் இயக்குநருமான MS கிருஷ்ணனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மற்ற பள்ளத்தாக்குகளுக்கு கேரளத்தில் இருந்து 4 இடங்கள் மற்றும் ஒரு ஆற்றின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அப்துல் கலாமின் பெயரை முன்மொழிந்தபோது அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபடியால் அதனை கிரகங்கள் அமைப்பின் பெயரிடலுக்கான சர்வதேச வானியல் ஒன்றியம் ஏற்கவில்லை. இதற்கு முன்பு செவ்வாயில் உள்ள 5 இடங்களுக்கு 5 இந்திய பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன.
இந்தியாவிலேயே இதுவரை இல்லாத வகையில் 1,17,00,000 ரூபாய் கொடுத்து காருக்கு ஃபேன்சி எண் பெறப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் சோனிபட் மாவட்டத்தில் உள்ள குண்ட் RTO அலுவலகம் மூலம் HR 88 B 8888 என்ற ஃபேன்சி எண் ஏலம் விடப்பட்டது. இதனை பெற 45 பேர் போட்டியிட்டனர். ஆரம்ப தொகையாக 50,000 நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அந்த எண் 1,17,00,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. ஹிசார் நகரத்தைச் சேர்ந்த சுதீர்குமார் என்பவர் ஏலம் எடுத்துள்ளார்.
பீகாரில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சியின் தலைவர் உபேந்திர குஷ்வாஹாவுக்கு எதிராக 7 மூத்த தலைவர்கள் பதவி விலகியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதிகளில் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட RLM கட்சி 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் MLAவாகவோ MLCயாகவோ கூட இல்லாத கட்சித் தலைவர் உபேந்திர குஷ்வாஹாவின் மகன் தீபக் பிரகாஷ் திடீரென அமைச்சராக்கப்பட்டது கட்சிக்குள் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதையடுத்து RLM கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்த ஜிதேந்திரநாத், துணைத் தலைவர் மகேந்திர குஷ்வாஹா, பொதுச் செயலாளர்களாக பதவி வகித்து ராகுல்குமார், ராஜேஷ் ரஞ்சன், பிபின்குமார், பிரமோத் யாதவ், ஷேக்புரா மாவட்ட தலைவர் பப்பு மண்டல் ஆகிய 7 மூத்த நிர்வாகிகள் ஒரே நேரத்தில் பதவி விலகியுள்ளனர். கட்சிக்காக பாடுபட்டவர்களை புறக்கணித்துவிட்டு உபேந்திர குஷ்வாஹாவின் மகன் என்பதற்காகவே தீபக் பிரகாஷ் அமைச்சராக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். RLM கட்சியில் வெடித்துள்ள வாரிசு அரசியல் பிரச்சினை பீகார் மாநிலத்தில் பாஜக கூட்டணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
ராமேஸ்வரத்தில் பலத்த சூறைக்காற்று மற்றும் கனமழை காரணமாக ரயில்கள் மண்டபம் ரயில் நிலையத்திலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற ரயிலும் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற ரயிலும் மண்டபத்திலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற 2 ரயில்களும் மண்டபத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். இதையடுத்து பாம்பன் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்துகள் மூலம் பயணிகள் ராமேஸ்வரம் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசுவதால் பாம்பன் பாலத்தில் ரயில்கள் செல்ல முடியாது என ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ராமேஸ்வரத்தில் கடல் சீற்றம் காரணமாக நங்கூரம் அறுந்து விசைப்படகு ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகு நங்கூரம் அறுந்து சேரன்கோட்டை பகுதியில் கரை ஒதுங்கியுள்ளது. கடல் சீற்றம் காரணமாக கரை ஒதுங்கியுள்ள படகை மீட்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட உள்ளனர். கடல் சீற்றம் ஏற்படும் காலங்களில் படகுகள் சேதமடைவதற்கு நிரந்தர தீர்வை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது மீனவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதனிடையே தொடர் மழை காரணமாக ராமேஸ்வரம் வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒருநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டில் அதிகனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் MKStalin ஆலோசனை நடத்தினார். புயல் முன்னெச்சரிக்கை தொடர்பாக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அதிகனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் நிவாரண மையங்கள் மக்களுக்கு உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் உடனடியாக செய்து மருத்துவம், குடிநீர் வசதிகளையும் செய்து தயாராக இருக்கும்படி அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் MKStalin அறிவுறுத்தினார். மழைநீர் பாதிப்புகள் ஏற்பட்டால் சரிசெய்ய மோட்டார் பம்புகள், சென்னை மாநகராட்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் சென்னை குடிநீர் வாரியத்தின் களப்பணியாளர்களை தயார் நிலையில் வைக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதிகனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளதால் அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இருக்கும் நீர்நிலைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும் முதலமைச்சர் MKStalin அறிவுறுத்தினார்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வரும் ஆடிட்டிங் உள்ளிட்ட துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தேவநேய பாவாணர் நூலக அரங்கில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், அக்கவுண்டன்சி, ஆடிட்டிங் துறைகளில் கல்வி தகுதிக்கான சான்றுகள் பல்கலைக்கழக விதிப்படி வழங்கப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டினார். CA படிப்பு ஏன் பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பிய திரு திருமாவளவன், பல்கலைக்கழகங்களில் CA துறைக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் மாணவர்களை சேர்த்து ஏன் கல்வி பயிற்சி கொடுக்கக்கூடாது என்றார். உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே பரம்பரை பரம்பரையாக CA கல்வியை கற்று ஆதிக்கம் செலுத்தும் நிலை உள்ளதாக அவர் சாடினார். இந்தியாவில் ஆடிட்டிங் துறையில் எத்தனை சதவீதம் பட்டியலின மக்கள் உள்ளார்கள் என்றும் திரு திருமாவளவன் கேள்வி எழுப்பினார். இந்த நடைமுறை மிகப்பெரிய சமூக புறக்கணிப்பு என அவர் குறிப்பிட்டார்.
செங்கோட்டையன் தவெகவிற்கு கும்கி யானையாக அனுப்பப்பட்டிருக்கலாம் என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பெரியார் உலகத்திற்கு நிதியளிப்பு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய கி. வீரமணி, ஆளுநர் RN Ravi ஆணவத்தின் உச்சத்தில் இருப்பதாக குற்றம் சாட்டினார். இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கும் ஒரே முதலமைச்சர் MKStalin தான் என்றும் குறிப்பிட்டார்.
அரசியல் ஆர்வம் சொல்லுவதல்ல, எந்த ஆருடமும் செங்கோட்டையனிடம் பலித்ததும் இல்லை. அவர் புறப்படுவது ஒரு இடம், போய் சேருவது இன்னொரு இடம் என்று வித்தைகள் காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் தற்போது உம்கி யானையாக அவர் அனுப்பப்பட்டிருப்பாரோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது.
தமிழ்நாடு அரசுக்கு நல்ல பெயர் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஒன்றிய அரசு நிதியை கொடுக்க மறுப்பதாகவும் கி. வீரமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
கோவாவில் அமைக்கப்பட்டுள்ள ஆசியாவிலேயே மிக உயரமான ராமர் சிலையை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்க உள்ளார். தெற்கு கோவாவின் கெனகோனாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தான கோகர்ண பர்த்தகளி ஜூவோட்டம் மடத்தின் 550வது ஆண்டு விழாவையொட்டி மடத்தின் வளாகத்தில் 77 அடி உயர வெண்கல ராமர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று தொடங்கிய மடத்தின் விழாவை 11 நாட்களுக்கு மிக விமர்சையாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முக்கிய நிகழ்வான ராமர் சிலை திறப்பு விழாவில் பிரதமர் மோடி மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் லட்சக்கணக்கான ராம பக்தர்களும் பங்கேற்க உள்ளனர். மேலும் 10,000 சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட ராமர் அருங்காட்சியகமும் திறக்கப்பட உள்ளது. மூத்த திரைப்பட நடிகர் சிவகுமார் மற்றும் ஓவியர் குருசாமி சந்திரசேகரனுக்கு வாழ்நாள் சாதனைக்கான மதிப்புறு முனைவர் பட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்க உள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்தின் 3வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் 1846 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. இந்நிலையில் தமிழ் திரையுலகின் மூத்த நடிகர் சிவகுமார் மற்றும் ஓவியர் குருசாமி சந்திரசேகரன் ஆகியோர் வாழ்நாள் சாதனைக்கான மதிப்புறு முனைவர் பட்டங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளனர். பல்கலைக்கழக வேந்தரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான MKStalin பட்டங்களை வழங்க உள்ளார்.
பார்வை மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான T20 உலகக்கோப்பை Cricket தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணியின் வீராங்கனைகளை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பாராட்டினார். T20 உலகக்கோப்பை தொடரில் இறுதிப் போட்டியில் நேபாளம் அணியை எதிர்த்து விளையாடிய இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் கோப்பையை வென்று அசத்தியுள்ளது. இதையடுத்து வெற்றி பெற்ற இந்திய அணியின் வீராங்கனையை டெல்லியில் சந்தித்த பிரதமர் அவர்களுக்கு இனிப்பு ஊட்டிவிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அப்போது உலகக்கோப்பையை பிரதமரிடம் வழங்கி வீராங்கனைகள் வாழ்த்து பெற்றுள்ளனர். ஒருங்கிணைந்த கடின முயற்சி, அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு இந்த வீராங்கனைகளின் வெற்றி உதாரணம் என பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த மாவனல்லா கிராமத்தில் பெண்ணை அடித்துக் கொன்ற புலி இன்னும் பிடிபடவில்லை என்பதால் தோட்ட வேலைக்கு செல்லாமல் இந்த பகுதி மக்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். பழங்குடியினத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை கடந்த 24ஆம் தேதியன்று புலி அடித்துக் கொன்ற சம்பவம் இப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புலியை பிடிக்கும் முயற்சியாக 34 இடங்களில் தானியங்கி கேமராக்களை பொருத்தி வனத்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் மாவனல்லா கிராமத்தில் சிறுத்தை புலியும் வந்ததால் கிராம மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர்.
ஒரு 3 வாரமாக பார்த்துட்டே தான் இருக்கோங்க. இங்கேயே தான் மூங்கிலுக்குள்ளே வருது போகுது. பகல் பூரா அங்கேயே படுத்துட்டு இருந்தது. ரொம்ப கலாட்டா. மாடு எதுவும் கட்ட முடியறதில்ல. விவசாய பணிக்கும் யாரும் வரதில்ல. நம்ம பிடிச்சா சுத்தமாக தோட்டத்துக்கே வரல. விவசாய பணி அப்படியே நிற்கிது.
புலி இருக்கிறனால யாருமே தோட்ட விவசாய வேலைக்கே வரதில்லை.
புலிக்கு பயந்து பொதுமக்கள் தோட்ட வேலைகளுக்கு செல்லாமல் இருப்பதால் இந்த பகுதியில் வேளாண் தொழிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கம் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் 240 குறைந்த நிலையில் இன்று 560 ரூபாய் உயர்ந்துள்ளதால் சவரன் விலை 95,000 ரூபாயை நெருங்கியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரன் 94,160 ரூபாய்க்கு விற்பனையானது. இன்று சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்ததால் சவரன் விலை 94,720 ரூபாயாக அதிகரித்துள்ளது. கடைகளில் ஒரு கிராம் தங்கம் 11,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையும் இன்று கிராம் ஒன்றுக்கு 3 ரூபாய் உயர்ந்து கிராம் 183 ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது. டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 8 குழுக்கள் விரைந்துள்ளன. டிட்வா புயல் காரணமாக அதிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி அரசு கேட்டுக் கொண்டதற்கு இணங்க அங்கு தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 2 குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு தலா ஒரு NDRF குழு சென்றுள்ளது. இவர்கள் அணியில் 4 மோப்ப நாய்களும் உள்ளன. அதிநவீன ஃபைபர் படகுகள், மரம் வெட்டும் கருவிகள் மற்றும் மீட்பு உபகரணங்களுடன் வீரர்கள் சென்றுள்ளனர்.
செங்கோட்டையன் தவெகவிற்கு கும்கி யானையாக அனுப்பப்பட்டிருக்கலாம் என திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பெரியார் உலகத்திற்கு நிதியளிப்பு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய கி. வீரமணி, ஆளுநர் RN Ravi ஆணவத்தின் உச்சத்தில் இருப்பதாக குற்றம் சாட்டினார். இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கும் ஒரே முதலமைச்சர் MKStalin தான் என்றும் குறிப்பிட்டார்.
அரசியல் ஆர்வடம் சொல்லுவதல்ல, எந்த ஆர்வடமும் செங்கோட்டையனிடம் பலித்ததும் இல்லை. அவர் புறப்படுவது ஒரு இடம், போய் சேருவது இன்னொரு இடம் என்று வித்தைகள் காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் தற்போது கும்கி யானையாக அவர் அனுப்பப்பட்டிருப்பாரோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது.
தமிழ்நாடு அரசுக்கு நல்ல பெயர் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஒன்றிய அரசு நிதியை கொடுக்க மறுப்பதாகவும் கி. வீரமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் காரணமாக நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கடல் திடீரென 100 அடிக்கு மேல் உள்வாங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதால் மரம், செடி, கொடிகள் காற்றில் பேயாட்டம் போடுகின்றன. கடற்கரை பகுதி சகதியாக காணப்படும் நிலையில் கடல் நீர் நிறம் மாறியுள்ளதால் கடலோர மக்கள் அச்சமடைந்துள்ளார்கள்.
டிஸ்வா புயலால் வேதாரண்யத்தில் கடற்கரையில் பயங்கர காற்றோட சேரும் சகதியுமாக இருக்குது. மக்கள் யாரும் வர முடியலை. சூறை காற்று கடுமையாக வீசிக்கிட்டு இருக்குது. கடல் வந்து ஒரு 200 மீட்டருக்கிட்ட உள்வாங்கி இருக்குது.
மீனவர்கள் மற்றும் பொதுமக்களின் நடமாட்டம் இல்லாததால் வேதாரண்யம் சன்னதி கடற்கரை முழுவதும் ஆள் அரவமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது.
தவெகவில் இணைந்த கையோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது கட்சி அலுவலக பேனரை செங்கோட்டையன் மாற்றியுள்ளார். நேற்று வரை அதிமுக கொடிக்கட்டிய கார், அதிமுக கரை வேட்டி, பாக்கெட்டில் ஜெயலலிதா புகைப்படம் என அதிமுக தொண்டராக இருந்த செங்கோட்டையன் ஒரே நாளில் முழுவதுமாக மாறியுள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் தலைமையிலான அலுவலகத்தில் உள்ள அதிமுக பேனர் முழுவதுமாக அகற்றப்பட்டு தவெக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அந்த பேனரில் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா படத்தோடு விஜயின் படமும் இடம்பெற்றுள்ளது. தவெக பேனரில் ஜெயலலிதா படம் இருப்பது அதிமுகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரம் அருகே வெள்ளாற்று பாலத்தின் பக்கவாட்டு தடுப்பு கட்டையில் ஐயப்ப பக்தர்கள் சென்ற பேருந்து மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் 18 பேர் படுகாயமடைந்தார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே உள்ள கண்ணனூர் கிராமத்திலிருந்து ஐயப்ப பக்தர்கள் 40க்கும் மேற்பட்டோர் பேருந்தில் சபரிமலைக்கு புறப்பட்டுச் சென்றார்கள். பேருந்து இன்று காலை சிதம்பரம் அருகே உள்ள வெள்ளாற்று பாலத்தில் சென்றபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி விபத்திற்குள்ளானது. மோதிய வேகத்தில் முன்பக்க அச்சு முறிந்ததால் பேருந்து அந்தரத்தில் தொங்கியபடி நின்றது. தகவலறிந்து வந்த போலீசார் கிரேன் உதவியுடன் பேருந்தை மீட்டார்கள். விபத்தில் படுகாயமடைந்த 18 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்ட congress கமிட்டி தலைவர் பதவிக்கு 40 பேருக்கும் மேல் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளதால் கடும் போட்டி நிலவுகிறது. மாவட்ட தலைவரை தேர்வு செய்வதற்கான நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் MLA துரை சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் வடக்கு, தெற்கு மற்றும் ஆவடி மாநகர தலைவர் பதவிக்கு ஏராளமானோர் விருப்ப மனு தாக்கல் செய்தனர். விருப்ப மனுக்கள் வரும் 5ஆம் தேதி வரை பெறப்பட உள்ளன. முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்ற congress கட்சியின் அகில இந்திய செயலாளர் சந்தீப் கோஷ்டி பூசலின்றி ஒற்றுமையாக செயல்பட வேண்டுமென அறிவுறுத்தினார்.
ஈரோடு மாவட்டம் பவானி அருகே வயதான மூதாட்டி வசித்து வரும் வீட்டை சேதப்படுத்தியதாக 4 பேரை போலீசார் கைது செய்தனர். பவானி அருகேயுள்ள எலவமலை ஊராட்சி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயா. 65 வயதான மூதாட்டியான இவர் தனியாக வசித்து வருகிறார். இவரது வீட்டிற்கு எதிரே உள்ள குடியிருப்பை சேர்ந்தவர் மூர்த்தி. இவர்கள் இருவருக்கும் கடந்த சில மாதங்களாக இடப்பிரச்சினை இருந்து வருகிறது. இது சம்பந்தமாக சித்தோடு காவல் நிலையத்தில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 25ஆம் தேதி மூதாட்டி வீட்டில் இருந்தபோது 5க்கும் மேற்பட்ட நபர்கள் கடப்பாறையுடன் வந்து கழிப்பறை, வீட்டின் முன்பகுதியில் உள்ள சுவர் ஆகியவற்றை சேதப்படுத்தினார்கள். மூதாட்டி விஜயா அளித்த புகாரின் பேரில் மூர்த்தி உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஈரோட்டில் வீட்டில் தனியாக இருந்த 65 வயது மூதாட்டியை கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த 5 சவரன் நகையை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியசேமூர் LVR காலனியைச் சேர்ந்தவர் 65 வயதுடைய கமலா. இந்நிலையில் மகன் மகேந்திர சேனாதிபதி தனது தாயாரிடம் செல்போனில் பேச பலமுறை தொடர்பு கொண்டும் அவர் எடுக்காததால் அருகில் வசிப்பவர்களிடம் சென்று பார்க்குமாறு தகவல் கூறியுள்ளார். இதன் பேரில் அண்டை வீட்டார் சென்று பார்த்த பொழுது திறந்திருந்த வீட்டினுள் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கமலா ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடப்பது தெரியவந்தது.
ரவுண்ட்ஸ் வர சொல்லி நாங்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பல முறை வந்து ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோங்க. மாநகராட்சியிலையும் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறோம். இருந்தும் இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இருந்த ஒரு அம்மாவை இன்றைக்கி கழுத்தை அறுத்து செயின் வழிபறிக்காக கழுத்தை அறுத்து போட்டு இன்றைக்கி வந்து இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குதுங்க.
கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னையை நோக்கி நகர்ந்து வரும் டிட்வா புயலால் காசிமேடு கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் நாளை மறுநாள் வடதமிழ்நாடு, தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது சென்னையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் திருவொற்றியூர், எண்ணூர், காசிமேடு கடலோர பகுதிகளில் பலத்த காற்று வீசி வருகிறது. மேலும் கடல் வழக்கத்துக்கு மாறாக கொந்தளிப்புடனும் சீற்றத்துடனும் காணப்படுகிறது. ராட்சத அலைகள் எழும்பி தடுப்புச் சுவற்றை தாண்டி ஆர்ப்பரிக்கிறது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் வேகமாக கரை திரும்பி வருகின்றனர். இதனிடையே ஆபத்தை உணராமல் இளைஞர்கள் பலரும் காசிமேடு கடற்கரை பகுதியில் நின்று புகைப்படம், செல்ஃபி எடுத்து வருகின்றனர்.